கள்ளச்சாராய பாக்கெட்டை வாங்கி உடச்சு முடக்கு முடக்குன்னு கணக்கு இல்லாம குடிச்சவன் சாமி புள்ள மாதிரியும், அந்த கள்ளச்சாராயத்தை பக்கெட்டு பக்கெட்டா காய்ச்சினவன் ஏதோ சாத்தான் புள்ள மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒருத்தனால மொத்த ஊரும் சுடுகாடாகி போச்சு. அவன் ஒருத்தனால இப்ப மொத்தமா பாவம் அந்த கண்ணுக்குட்டிய கல்லை கட்டி கடல்ல இறக்கிறதுக்கு மொத்த ஊரும் தயாராயிடுச்சு. பழிய போடுறதுக்கு ஒருத்தன் வேணும் இல்லையா? அதாவது வித்தவன் வந்து கெட்டவனா, வாங்கி குடிச்சவன் உத்தமனா, அப்படித்தாப்பா இப்ப எல்லாரும் போர்ட்ரை பண்றாங்க. வித்தவன் வந்து கேடு கெட்டவனாவே இருக்கட்டும், வாங்கி குடிச்சவன் இங்கெல்லாம் உத்தமங்களா? இல்ல நல்ல அவங்களுக்கு நல்லவங்கன்னு எல்லாரும் சர்டிபிகேட் கொடுக்க போறீங்களா? இப்போ மொத்தமா அப்படித்தாப்பா எல்லாத்தையும் ஸ்டோரியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவன் ஒருத்தனை மட்டுமே வில்லனா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு பிரச்சனைன்னா ரெண்டு சைடையும் கேட்கணும்ல. நாம இந்த ஒரு சைடு, அதாவது பாதிப்பு எந்த பக்கம் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதானே அது அதுதான் நம்ம பரிதாபப்படுவோம், ஐயோ உசுறு போச்சு. இப்ப பிரச்சனையே அங்கேதானே. அவன் இது நாள் வரைக்கும் கள்ளச்சாராயம் குடிச்சதை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாது. குடிச்சு புடி செத்து போயிட்டான். இப்ப அங்கேதான் நம்ம எல்லாரும் வந்து விழுந்துட்டோம். நம்மளும் கொஞ்சம் எமோஷனலா விழுந்துட்டோம். அவன் சைடு ஸ்டோரியை கொஞ்சம் கேட்டு பார்ப்போமா? அந்த கண்ணுக்குட்டி பாவம் கேட்க அது சைடு நியாயத்தை பேச ஆள் இல்லாம தடுமாறிக்கிட்டு இருக்க அந்த கண்ணுக்குட்டி. அதுக்கு நம்ம கொஞ்சம் இல்ல அவன் சைடு ஆங்கில இருந்து யோசிப்போமே, என்னதான் இப்ப ஏண்டா என்னால மொத்த ஊரு சுடுகாடாகி போச்சா, இவங்க எல்லாம் நல்லவங்க, நான் கெட்டவனா? ஏண்டா நான் கள்ளச்சாராயம்னு சொல்லித்தானே வித்தேன். நான் ஏதோ மலையிலேருந்து மூலிகை தீர்த்தத்தை கொண்டாந்து உங்களுக்கெல்லாம் குணப்படுத்த தீராத வியாதியெல்லாம் என் சாராயத்தை குடிச்சா தீரும், சாகா வரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எங்கேயாவது சத்தியம் பண்ணனா இல்லை? இல்லை நான் எவனையாவது வந்து மிரட்டி உருட்டி வலுக்கட்டாயப்படுத்தி கடத்தி கொண்டு போய் இல்லை காலில் விழுந்து கெஞ்சி நீங்கெல்லாம் குடிச்சு செத்தாதான் என் பொழப்பு ஓடும், உங்களை வந்து நான் வழியக்க வந்து கேட்டேனாடா? உங்களால தான்டா நான் பார்ட் டைமா பார்த்துக்கிட்டு இருந்த ஜாப்பை ஃபுல் டைமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காகவே உழைச்சனடா. நீங்க யாரும் ஒரு வாரம் வராம இருந்தா நான் இதை விட்டுட்டு கிளம்பி போயிருந்திருப்பேனே. என்னைய ஒரு நாள் ஃப்ரீயா விட்டு சண்டே கூட நான் உங்களுக்காக உழைச்சிருக்கேன்டா. என்னைய போய் கெட்டவன்னு சொல்லி இத்தனை நாளா வாங்கி குடிச்சிங்கல்ல, சாராயம்னா அது என் சாராயம்தான், வேற எந்த சாராயமும் என் சாராயத்துக்கு ஈடாகாதுன்னு சொல்லி நிறைய அந்த அவார்டெல்லாம் கொடுத்தீங்களடா. அப்பேற்பட்ட என்னைய பார்த்து இன்னைக்கு ஒட்டு மொத்தமா எல்லாரும் கெட்டவேன்றீங்க இல்ல? அதுலயும் சில பேர் என்ன சொல்றாங்க, அதான் நான் போய் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னைய வந்து அடக்க முடியல. உன் வீட்டுல உள்ளவனை உன்னால அடக்க முடியலையே, என்னைய அடக்கி என்ன பிரயோஜனம்? நான் ஏன் கேட்கணும்? நான் எவனையாச்சும் வந்து மிரட்டி உருட்டி கட்டி போட்டு வாயில வந்து புனலை வச்சு சாராயத்தை ஊற்றி அவங்கள பழக்கி விட்டுருந்தேன்னா பரவாயில்ல. அவன் என்னைய சட்டையை பிடிச்சி கேட்கிறான்டா. ஒரு நாள் கடையில அவன் கேட்டு நான் இல்லைன்னு சொல்லிட்டுனா எவ்வளவு ரல ரகலை பண்றாங்க தெரியுமா? அவங்கள வீட்டுல விட்டுவிட்டு அதை விட்டுவிட்டு அவங்கள கட்டி போட்டிருக்கலாம், அவங்கள நீங்க கேட்டிருக்கலாம், அதை விட்டுவிட்டு என்ன ஏன்டா வந்து கேட்குறீங்க? எவ்வளவோ பேர் எவ்வளவோ விற்கிறான்டா, எவனும் எதையும் விற்காதன்னு நீ சொல்ல முடியுமா? வாங்காதன்னு உன் வீட்டுல இருக்கவனை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, விற்காதன்னு ஏன்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க?
இத்தனை நாளை உட்காந்துட்டு உங்க இல்லை உங்க ஃபே உண்ணாவிரதம் இருந்தேன்னா கள்ளக்குறிச்சியில உட்காந்துட்டு வாங்கி குடிச்சே ஆகணும், இதை வந்து நீங்க குடிக்கல அப்படின்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன், உங்களை மே என் மேல பாவப்பட்டா நீங்க எனக்கு வாங்க அந்த கள்ளச்சாராயத்தை அவங்க வாங்கி குடிச்சாங்க, அவங்களுக்கு போதை தேவைப்பட்டது, அவங்க வாங்கி குடிச்சாங்க, அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? இல்லை நான் என்ன பண்ண முடியும்னு கேட்குறேன். இல்லை உங்க குடிக்காதவங்க மேலே ஊருக்குள்ளே போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்க மேலே கேஸை ஃபைல் பண்ணுங்க, சாராயம் குடிக்க மாட்டேன்னு நான் போய் நின்னேன்னா, கோர்ட்டில் போயிட்டு ஏதாவது கேஸு போட்டேன்னா, இல்லை உங்களை யாராவது வீட்டில் வந்து கத்தியை வச்சு மாட்டி இந்த கந்து வட்டிக்காரங்க வந்து கேவலம் கேவலமாக கேட்பான், இல்லை காசை கட்டலைன்னா, அந்த மாதிரி சாராயம் குடிக்கலைன்னா உங்களை வந்து நான் என்னைக்காவது வந்து அசிங்க அசிங்கமாக திட்டி இருக்கேன்னா, அந்த ரோஷத்துக்கு பயந்து நீங்கள்லாம் வந்து என் சாராயத்தை வாங்கி இப்படியெல்லாம் அவன் கேட்கலாம்ல. இல்லை அவன் ஜெயிலில் உள்ளதே அவன் கேட்கலாம்ல. அவன் அந்த இடத்த விட்டு வெளியிலேயே வரமாட்டேன், அவனை தேடி முண்டி அடிச்சுட்டு உள்ள போயிட்டு உட்கார்ந்துருக்கான். எந்நேரமும் ஒருத்தன் பிஸ்னஸ் பண்றான்னா அவன் எவ்வளவு பீக்ல அந்த பிஸ்னஸ் ஓடி, அவனுக்கு பேசவே நேரம் இல்லையா? அவனை அந்த அளவுக்கு பிஸியா வச்சிருந்தது யாரு? அந்த அளவுக்கு பிஸியா வச்சிருந்தது ஏன் ஊருக்குள்ள பல கடை ஓடாம இருக்கே? பல கடை என்ன பல கடை, இந்த பழங்கள்லாம் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த கடை ஓட மாட்டேங்குது. ஏன் ஓட மாட்டேங்குது? ஒரு நல்ல ஒண்ணு இல்லை, காலங்காலத்துல இந்த வெளியில போனீங்கன்னா இந்த மூலிகை ரசம்லாம் வச்சு குடிப்பாங்க. அவன் வெறுமனே ஒரு பானை பூரா கொண்டு வந்து வச்சுட்டு அப்படியே அந்த பானை பூரா எடுத்துட்டு போறேன். அவனுக்கு எங்கேயாவது நம்ம இது வரைக்கும் வருத்தப்பட்டிருக்கோமா? அவன் கம்ப்ளைண்ட் பண்ணா நான் நல்லது தானே பண்றேன், ஏன் இதெல்லாம் ஓட மாட்டேங்குது? அங்கே பாரு, ஒரு அவன் மனசு எவ்வளவு வருத்தப்படும். எங்க தப்பு இருக்கு? யாரை நம்ம கேட்கணும்? இதெல்லாம் இருக்கா இல்லையா? அவன் ஒரே வார்த்தை கேட்பான், குடிச்சுட்டு இவங்க சந்தோஷமா வீட்டுக்கு போய்க்கிறாங்கப்பா, இவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக நான் இது வரைக்கும் எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன் தெரியுமா? என்னை குடிச்சவன் எவனாச்சும் இது வரைக்கும் வந்து ஜாமீன் எடுத்தானா? இருபத்தி மூணு தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன், இதோட இருபத்தி நாலாவது தடவை. யாருக்காக ஜெயிலுக்கு போனேன்? இவங்க குடிச்சு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன். ஒரு நாள் ஜெயிலுக்கு என்னைக்காவது கள்ளச்சாராயம் காய்ச்சலவனை பிடிச்சிருக்காங்கல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சவனை பிடிச்சிருக்காங்களா? அவங்கள பிடிச்சி ஜெயில போட்டு அவங்க குடிக்க மாட்டாங்க, நான் காய்ச்ச மாட்டேன், முடிஞ்சு போச்சு. என்னைய பிடிச்சி ஜெயில போட்டு என்ன சார் பண்ணீங்க? இவ்வளவு பேர் என்னை நம்பி இருக்கிறாங்க இல்ல, நீங்க அப்படித்தானே பார்க்கணும், அதைத்தானே செய், அதானே முறை. இப்ப நான் எந்த அளவுக்கு ஒரு சட்டவிரோதமான செயலை நான் செய்யறேன்னா அந்த சட்டவிரோதமான செயலுக்கு துணை போறவனும் அந்த அளவுக்கு ஈக்குவலான குற்றவாளி தானே. அவனை ஏன் எல்லாரும் அவன் வந்து இப்ப தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்க? நான் மட்டும்தான் அதை செஞ்ச மாதிரி அவன் கேட்பானா மாட்டானா? அவன் ஜெயிலு ஒண்ணு இல்லை, மறுபடியும் கேட்பான். இதை ஏதோ நான் தனியா பண்ண மாதிரி எல்லா காசும் நானே எடுத்த மாதிரி எவ்வளவு பேருக்கு மாமூல் கொடுக்கணும், கொடுக்கலன்னா சட்டையை பிடிச்சி கேட்கறாங்க. அதுவும் கம்மியாச்சுன்னா ஏன்டா கம்மியாச்சு, ஒழுங்கா காய்ச்சி நிறைய ஊத்துறா, அதையெல்லாம் வேற சொல்றாங்க. இவ்வளவு பேரை சமாளிச்சு நான் ஒருத்தே உங்களுக்காக எவ்வளவு பாவத்தை தான் சுமக்கிறது. இப்ப கடைசியில பார்த்தா இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்ற மாதிரி என்னைய கொண்டாந்து போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நினைச்சு பாருங்க சார், இவங்க எல்லாம் இல்லைன்னா நான் இந்த பிசினஸ் பண்ணியிருக்க முடியுமா? இவங்க இல்லைன்னா என் பிசினஸ் பீக்குக்கு போயிருக்குமா? இவங்க இல்லைன்னா நான் ஏன் உட்காந்து ஊரில் போட்டு காய்ச்ச ஆரம்பிக்கிறேன்? ஒருவேளை இப்ப யாரும் வந்து குடிக்கல அப்படின்னா கவர்மெண்ட் ஏதாவது ஆர்டர் போடுமா? கண்ணுக்குட்டியோட அதாவது கள்ளச்சாராயத்தை வாங்கி கள்ளக்குறிச்சியில இருக்க அத்தனை பேர் குடிங்கன்னு ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு இது கொடுக்குமா என்ன?
வர்றாங்க, குடிக்கிறாங்க, போறாங்க. அதுக்கு நான் என்ன பண்றது? இன்னைக்கு சாப்பிட்ற எல்லாமே அப்படித்தான். அது ஒரு சில நேரத்துல நான் ஒரு இதுல வந்து சில விஷயங்கள் சேராம போயிருக்கலாம். நான் புதுசா ஏதாச்சும் முயற்சி பண்ண ட்ரை பண்ணுவேன்ல, லாபத்தை குறைச்சு, எனக்கு குறைக்கக்கூடிய லாபத்தை குறைச்சு போதையை கூட்டுறதுக்கு நான் எதையாச்சும் ட்ரை பண்ணியிருப்பேன்ல. இப்படி பல ஆங்கிள் கண்ணுக்குட்டி யோசிக்கலாம்ல. அவன் ஒருத்தனை மட்டும், அதாவது வித்தவன், அதை ஏற்கனவே சொல்லியாச்சு, அவன் அவன் பொழப்புக்கு என்ன வேணாலும் செய்வான், அவன் பொழைக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு அவன் தயாரா இருக்கான். ஆனா அவனுக்கு துணை போறது யாரு? இப்ப சொல்லுங்க, அவன் மட்டும்தான் காரணமா?